அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் ஏழு நாட்கள் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சூரிய பகவான் அவிட்ட நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்திலும் நட்சத்திர பரிவர்த்தனையில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்வை செய்து செவ்வாய் பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சினார். மெல்ல மெல்ல ஒவ்வொரு வீடுகளாக பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருடத்திற்கு மேலாக தற்போது தான் மகர ராசியில் உச்ச பலம் பெறுகிறார். கும்பராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள், முதல் ஏழு நாட்கள் செவ்வாய் சூரியன் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன். கணவன் மனைவிக்குள் ஆதாயம், அந்நியவன்யம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள் தொழில் பார்ட்னர்கள் வழி நன்மை உண்டு. புதிய கூட்டாளி புதிய நண்பர்கள் உங்களை வந்து வேலைக்கு அழைப்பார்கள். புதிய நண்பர்களால் உங்களுக்கு வந்து ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் வேலை செய்வீர்கள், வெளிநாட்டில் செட்டில் ஆவீர்கள். தொழிற்ஸ்தானாதிபதி விரயத்திலே எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் வீட்டின் அதிபதி விரயத்திலே உச்சபலம் பெறும்போது உங்களுக்கு வந்து தொழில் செய்வதற்கு பணம் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் பணம் கைமாத்தா வாங்கலாம், அவர்கள் உதவி செய்வார்கள். ஆடு மாடு கால்நடை கோழி விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உபய வருமானம். ஒரு ரெண்டு மாடு வாங்கி விடலாம், பத்து ஆடு வாங்கி விடலாம், பத்து கோழி வாங்கி விடலாம், அல்லது கோழி பண்ணை போடலாம், ஆட்டு பண்ணை போடலாம். இப்படி வந்து விவசாயத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளலாம்.
விவசாயத்தில் கிணறு வெட்டலாம். கிணத்துல நீர் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆழப்படுத்தலாம், போர் போடலாம். விவசாய உபகரணங்கள் கும்பராசி அன்பர்கள் செய்து கொள்ளலாம். ஜென்ம ராசியில் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து கும்பராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதாக சொன்னாலும் தேனும் பாலும் கலந்து கொடுத்தாலும் நீங்கள் வந்து திகட்டுது, நல்லா இல்லை, கசக்குது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனி ஜென்ம சனி நடந்தால் எதை பண்ணினாலும் கோடி ரூபா வந்தாலும் சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் பூரா ஒரு வேதனையில் தான் போயிட்டுருக்கும். ஜென்மசனி என்றாலே மெதுவாக மந்தமாக எதையுமே வந்து எடுத்தோடனே வெற்றியை கொடுக்க மாட்டார். அது ஒரு தடவைக்கு பல தடவை அலையணும். கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது. அப்படியே நாம் கொடுத்தாலும் கொடுத்த பணம் உடனே வராது. இந்த மாதிரியான நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார். ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் விரயத்திலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். தைரியமாக முடிஞ்ச வரை முயற்சி செய்யலாம். செவ்வாய் பகவான் விரயத்திலிருந்து உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் நிம்மதி கிடைக்கும். பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சூரியன் கூட்டணி சேரும் பொழுது முதல் ஏழு நாட்கள் கொஞ்சம் உறங்காமல் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நிலை வரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் கும்பராசி அன்பர்கள் பெற்றுக்கொள்ளலாம். செவ்வாய் பகவான் விரயத்திலே அமர்ந்து மேச ராசியை பரி செய்கிறார். அங்கே வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் தீர்வுக்கு வரும். தம்பி தங்கை உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. கேட்ட இடத்துல கொடுத்த இடத்துல எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் பணம் பெற்று விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. கடனை வாங்கினாச்சும் ஒரு தொழில் தொடங்கலாம், கடனை வாங்கினாச்சும் இதை நல்லது பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடம் பலமாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், தொழில் உத்தியோகம் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை ஏழாம் வீட்டின் மேல் விழுகிறது. கும்பராசிக்கு ஏழாம் வீடு சிம்மராசி. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேலோங்கும், பிரியம் அதிகரிக்கும், புதிய நண்பர்கள் வருகை உண்டு. அதே மாதிரி தொழில் பார்ட்னர்களிடம் நல்ல அந்நிய வன்னியம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் ஜென்ம சனியின் பாதக பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு குறைகிறது. ஏன்னா அந்த நாற்பது நாட்களும் சனி பகவான் வந்து ஜென்ம ராசியிலே அஸ்தங்க நிலையில் மறைந்து இருப்பார். சனி பகவான் அஸ்தங்கம் அடைந்து தொழிற்ஸ்தானாதிபதி உச்சபலம் பெறும்போது கும்பராசி என்பவர்களுக்கு இதைவிட வேறொரு சிறப்பு உங்களுக்கு தேவையில்லை. புதிய முயற்சியால் ஜொலிப்பீர்கள். வெற்றி மீது வெற்றி கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சனி பகவான் அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று மிக பலமாக இருக்கும் பொழுது தொழில் வேலை உங்களுக்கு சிறப்படையும். பணப்பிரச்சனை தீரும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். கும்பராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான நேர காலமாக எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் இருக்கிறது. செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக, முயற்சியாக, வேகமாக, சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலு குறைந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும், நோய் நொடி, இரத்தம் சார்ந்த பிரச்சனை, எலும்பு பற்கள் பிரச்சனை, உடல் வலிமை இழந்து எண்ணம் செயல் இழந்து படிப்படியாக முன்னேற விடாமல் கெடுத்துவிடும். செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் மிக பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் தான் எல்லோருக்குமே சக்தி. நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். இந்த சக்தி குறைஞ்சினாவே நாமளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகள் வந்து நம்மளை கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். அதனால் கும்பராசி அன்பர்கள் உங்களை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் மிக பலமாக இருக்கிறார். அதனால் வந்து சக்தியாக, திறமையாக, வேகமாக முயற்சி செய்யுங்க. உங்களுக்குண்டான நேர காலம் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.